Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
கம்பன் என்ன பண்ணிருப்பான்? உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களாய் அழகிலா விளையாட்டு உடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு சொல்லியிருப்பார்.
நம்மள வாக்களும்
நான் ஒரு தடவை இந்தோனேஷியாவில் போயிருக்கையில பார்த்தேன், கரெக்டாக அஞ்சரை மணி எல்லார் வீடுகள்லையுமே விளக்கேற்றி வச்சு அந்த kambaramayanam த்தை படித்த பிறகுதான் இரவு உணவே உண்பார்கள்.
இந்தோனேஷியால
இந்தோனேஷியாவில் விழுது அரைச்சி குளிக்கும் பொழுது அப்போ நமக்கு ஒரு கணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மஞ்சள் விழுதால ஒரு பிள்ளையார் செஞ்சு இன்னைக்கு நிறைய வீடுகளில் நீங்கள் பார்க்கலாம்.
எதுனாலுமே அந்த மஞ்சள் புடிச்ச பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறது.
ஒரு ஒரு மாவு வந்து பிடிச்சி வைப்பாங்க. விக்னேஸ்வரன்னா விக்னங்களை தீர்க்கக்கூடியவன். எந்த விதமான பாதகங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் விக்னங்களை தீர்க்கக்கூடியவன். அதனால விக்னேஸ்வரன். அப்ப சிவபெருமான் என்ன சொல்றாரு? பிரம்மாவையோ விஷ்ணுவையோ என்னையோ தரிசனம் செய்வதற்கு முன்னால், பூஜை செய்வதற்கு முன்னால் எனக்கு இந்த பிள்ளையாருக்கு செய்யாம அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டாரு. அர்ச்சனை பண்ணி மாலையை போட்டுட்டு மறுபடி திருப்ப வந்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணாரு. இதுல நடந்த விஷயம் ஒரு வாரம் தான் இருக்கும். என்னுடைய தகப்பனார் காலமாயிட்டார். அப்பதான் எனக்கு வந்து அது மனசுல வந்து உறுத்தி. அரச மரத்திலேயோ வேப்ப மரத்திலேயோ இருக்கக்கூடிய விநாயகர் ஒரு மூணு முறை சுத்திட்டு போனோம்னா,
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக பேச்சாளர் Auditor Vengadachalam சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
சார், இப்ப என்ன அப்படின்னா எல்லாருமே எல்லா விஷயங்களையும் தொடங்குறது அப்படிங்கிறது வந்து பிள்ளையார் கோயில்ல போய் அவரை வணங்கிட்டு தான் எல்லா விஷயத்தையுமே வந்து தொடங்குவாங்க. ஏன் நம்ம வந்து பிள்ளையார முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் சார்?
இப்போ எந்த விசேஷம்னாலும் வந்து முதல்ல பிள்ளையார் கோயிலில் போய் வந்து பூஜை பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா சார்,
ஆனால் இதை விட ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நோட்டில் முதல்ல எழுதும் பொழுதே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் எழுதுவாங்க.
கண்டிப்பா.
பிள்ளையார் சொல்லிங்கிறது வந்து ஊனான்ட்டு ஆரம்பிக்கிறது. kambaramayanam த்தில் பார்த்தீங்கன்னா கம்பன் என்ன பண்ணியிருப்பான்? உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களாய் அழகிலா விளையாட்டு உடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு சொல்லியிருப்பார்.
நம்மள வாக்களும்
அவர் எதுக்காண்டி அதை சொன்னாரு அப்படின்னா, எல்லா மக்களும் எல்லா இனத்தவர்களும் அதை kambaramayanam த்தை படிக்கணும். விநாயகரையோ முருகனையோ இயேசுவையோ அல்லது அல்லாவையோ ஏதோ கொண்டு வந்துட்டோம்னா ஒவ்வொருத்தரும் மதம் சார்ந்ததாக அது மாறிவிடும். எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உலகம் யாவையும் அந்த பிள்ளையார் சொல்லிய முன்னாடி கொண்டு வந்துட்டாரு.
அதை மறைமுகமாக பிள்ளையார் சொல்லியை கொண்டு வந்து அதை அழகா இன்னைக்கு எல்லாருமே படிக்கிறாங்க. நான் ஒரு தடவை இந்தோனேஷியாவில் போயிருக்கையில பார்த்தேன், கரெக்டாக அஞ்சரை மணி எல்லார் வீடுகள்லையுமே விளக்கேற்றி வச்சு அந்த kambaramayanam த்தை படித்த பிறகுதான் இரவு உணவை உண்பார்கள்.
இந்தோனேஷியால
இந்தோனேஷியாவில் பாலி தீவில் அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. எல்லார் வீடுகள்லையும் விளக்கேற்றி வச்சு தான் படிக்கிறாங்க. அப்புறம் என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது kambaramayanam சொன்னாங்க. அப்போ வந்து இலங்கை, அந்த இந்தோனேஷியா பாலித்தீவு எல்லாமே கடற்கரை வழியாக வந்ததுனால அதனுடைய தொடர்புகள் அதிகமாக இருந்தது. அதனால தான் வந்து இந்தோனேஷியாவிலேருந்து இந்த மரம், தேக்கு மரம்லாம் வந்து இங்கே வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய பேர் அந்த தேக்கு மரத்தை வச்சு பண்டைய மரபுல வீடுகள்லாம் கட்டியிருந்தாங்க. இப்போ முழு முதற் கடவுளாக ஏன் விநாயகர் பெருமானை வணங்குகிறோம்? ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வந்து கைலாயத்தில் இருக்கும் பொழுது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன பண்றாங்க, அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு கைலாயமலைக்கு போறாங்க. அங்கே சில காலங்கள், அவங்களுக்கு சில காலங்கள் என்பது சில கோடி ஆண்டுகள். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை பண்ணும் பொழுது அப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த பார்வதி தேவியுடைய தோழிகள் இருக்காங்கல்ல, பார்வதி தேவி தன்னுடைய தோழிகளோட விளையாடிட்டு இருப்பாங்க கைலாய மலையில. அப்படி விளையாடிட்டு இருக்கும் பொழுது சிவனுக்கு வந்து கணங்கள்லாம் இருக்காங்க, நந்தி இருக்காரு, பிருகணி முனிவர் இருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உனக்கு யாருமே தோழி கணங்கள் இல்லை அப்படின்னு அந்த தோழி சொல்லவும் ஒரு எண்ணம் உண்டாயிருச்சு, நமக்கு ஒரு கணம் வேணுமே, நமக்கு வந்து ஏதாவது நமக்கு ஒரு பாதுகாப்புக்கு வேணுமே அப்படின்ட்டு கைலாய மலையில இருக்கக்கூடிய குளத்துல நீராடுவாங்க. அப்போ அந்த மஞ்சள் விழுது அரைச்சு குளிப்பாங்க. விழுது அரைச்சு குளிக்கும் பொழுது அப்போ நமக்கு ஒரு கணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மஞ்சள் விழுதால ஒரு பிள்ளையார் செஞ்சு இன்னைக்கு நிறைய வீடுகளில் நீங்கள் பார்க்கலாம்.
எதுனாலுமே அந்த மஞ்சள் புடிச்சு பிள்ளையார் புடிச்சு வைக்கிறது.
ஒரு ஒரு மாவு வந்து பிடிச்சி வைப்பாங்க. அந்த காலத்தில், இப்போ இந்த காலத்தில் வந்து அது பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன், ஒரு தேன்குழல் பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, ஒரு முறுக்கு பிழியிறாங்க அப்படின்னாலும் சரி, ஒரு அதிரசம் பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, ஒரு இட்லி அவிக்கிறாங்கனாலும் சரி, அந்த மாவை எடுத்து பிள்ளையார் மாதிரி வச்சு அந்த அடுப்பு மேலே முதல்ல வச்சிருவாங்க. வச்சதுக்கு அப்புறம்தான் உணவையே தயாரிப்பாங்க. அதே மாதிரி இந்த பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, மஞ்சள் விழுதால் அந்த உருவமா உருவாக்குறாங்க. அதை உருவாக்கி இப்ப கூட தன்னுடைய கணவனை சிவபெருமானை நினைத்து அதை தியானித்து எல்லா சக்திகளையும் அந்த மஞ்சள் விழுதுக்கு உருவாக்கி அது வந்து எனக்கு கணங்களாக இருக்க வேண்டும், நான் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும் அப்படின்னு நிப்பாட்டி வச்சிடறாங்க கணங்களை. அப்படி நிப்பாட்டி வைக்கும் பொழுது ஒரு முறை இவர் வந்து சிவபெருமான் வர்றாரு கைலாய மலைக்கு. வரும் பொழுது விநாயக பெருமான் அந்த உள்ள வரும் பொழுது பார்வதி தேவியினுடைய இல்லத்துல அந்த புறத்துல வந்து நீராடி கொண்டிருக்கும் பொழுது இவர் கணங்களாக காவல் செய்து கொண்டு இருக்கிறார், உள்ள விடலை. அப்ப அவர் என்ன சொல்றாரு, பார்வதியினுடைய கணவன் நான், நான் சிவபெருமான், இந்த உலகத்தை படைத்தவன் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது கூட அவர் என்ன பண்றாரு, பார்வதி தேவி அந்த ஒரு மஞ்சள் விழுதை கணங்களாக காவலனாக அங்கே நியமித்து உட்கார வச்சிருக்காங்க. அவனுக்கு விக்னேஸ்வரன் என்ற பெயரையும் வச்சிருக்காங்க.
பிள்ளையாருக்கு விக்னேஸ்வரர்ன்ற பேர்.
விக்னேஸ்வரன்.
அது ஏன் சார்?
விக்னேஸ்வரன்னா விக்னங்களை தீர்க்கக்கூடியவன். எந்த விதமான பாதகங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் விக்னங்களை தீர்க்கக்கூடியவன். அதனால விக்னேஸ்வரன், விக்னேஸ்வரனா வச்சிருக்காங்க. அப்ப இவர் வந்து சிவபெருமான விடல. சிவபெருமான விடும் பொழுது இவர் வந்து ரெண்டு பேருக்குமே போரிட ஆரம்பிச்சாங்க. சிவபெருமான் தன்னுடைய கணங்களை எல்லாம் அனுப்புறாரு. அப்புறம் பிரம்மா, விஷ்ணு, நான்முகன் எல்லாருமே போறாங்க. எல்லாரையும் தன்னுடைய தண்டாயுதத்தால் அடிச்சு விரட்டிடுறாரு விநாயகர் பெருமான். கடைசியா சிவபெருமானே வந்து இப்ப சண்டைக்கு வர்றாரு. அப்படி இருந்தும் அவரையும் தன்னுடைய தண்டாயுதத்தால அவருடைய இடுப்பை நோக்கி அடிச்சிடுறாரு. அப்ப சிவபெருமானுக்கு என்ன புரியுது, இவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, ஒரு பெண்ணால் உருவாக்கப்பட்ட ஒரு உருவத்திற்கு இவ்வளவு சக்தி இருக்கு, அப்ப என்னதான் செய்யறதுன்ட்டு அவருடைய ஞான சக்தியால் அந்த விக்னேஸ்வரனுக்கு என்ன பண்ணிடுறாரு, மூர்ச்சை இல்லாம ஆக்கிறாரு. இதை அறிந்த பார்வதி தேவி என்ன பண்றாங்க, எப்படி நான் உருவாக்கிய ஒரு குழந்தைக்கு மூச்சு இல்லாம உருவா பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயங்கர கோபம் வந்துடுது. இந்த பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய இதுவாக இருக்காங்க. அப்போ அந்த பிரபஞ்சத்தை அழிக்க போகும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வருது. பிரபஞ்சம் அழிஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ அந்த பிரபஞ்சத்தை அழிக்க போகும்பொழுது அப்பொழுது தான் சிவபெருமான்ட்ட அந்த நாரதர் சொல்கிறாரு, நீங்கள் பார்வதி தேவிட்ட போய் நீங்கள் கேட்டுருங்க, இது வந்து நம்ம வந்து போரிட்டு ஜெயிக்க முடியாது, அன்பால் தான் ஜெயிக்க முடியும், அதனால் நீங்கள் போய் தன்னுடைய மனைவிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ தான் பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மூர்ச்சையாக கிடக்கக்கூடிய விநாயகரை மீண்டும் உயிர் தெழுப்ப வேண்டும். உயிரை எழுப்பிட்டு அவருக்கு என்ன பண்ணணும்னா, எல்லா விக்னங்களையும் எல்லா இறைவனையும் கும்பிடுவதற்கு முன்னாடி விநாயகர் பெருமானை முழுமுதற் கடவுளாக இந்த உலகம் கும்பிட வேண்டும். அப்போ சிவபெருமான் என்ன சொல்றாரு, பிரம்மாவையோ விஷ்ணுவையோ என்னையோ தரிசனம் செய்வதற்கு முன்னால், பூஜை செய்வதற்கு முன்னால் விநாயகர் பெருமானுக்கு முதலாக பூஜை செய்ய வேண்டும். அவரை தரிசனம் செய்த பிறகுதான் என்னை தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி விநாயகர் பெருமானை தரிசனம் செய்யாமல் என்னையோ பிரம்மாவையோ விஷ்ணுவையோ மற்றவர்களை தரிசனம் செய்தால் அந்த காரியம் சித்தியாகாது. விநாயகர் பெருமானை தரிசனம் செய்துவிட்டால், பூஜை செய்துவிட்டால், பாராயணம் செய்துவிட்டால், தபம் செய்துவிட்டால் எல்லா காரியமும் சித்தியாகும்.
உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கா?
நடந்திருக்கு. இப்போ நீங்கள் கேட்கும் பொழுது தான் எனக்கு அது நினைவுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட நான் வந்து திருமணமான புதுசு. அப்போ வந்து சபரிமலைக்கு மாலை போடணும் அப்படிங்கிறது, மாலை போடணும்னு ஒரு விருப்பம் இருந்துச்சு. அப்போ சரின்ட்டு மாலை போடும் பொழுது முதல்ல போய் கோயிலில் தான் போய் போடணும் அப்படின்னாங்க. சரி, கோயிலில் போய் போடணும் அப்படிங்கும் பொழுது நான் என்ன சொன்னேன், முதல்ல எப்போவுமே நான் வந்து பிள்ளையாரை சுற்றிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது எல்லாமே. அப்போ அந்த பிள்ளையாரை சுற்றிட்டு அவருக்கு முதல்ல அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த சிவாச்சாரியார்ட்ட சொன்னேன். மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோயில் அந்த கோயில். அப்போ அவர் என்ன சொன்னார், அம்பாளுக்கு மீனாட்சிக்கு பண்ணிடுவோம், மீனாட்சிக்கு பண்ணிடுவோம், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே பண்ணலாம்னாரு. இல்லை சாமி பிள்ளையாருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் இல்லைன்னு கேட்கல. நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கல. அவர் கேட்காம அம்பாளுக்கு பண்ணிட்டு திரும்ப வந்து மீனா பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணார். சரி, எனக்கு கொஞ்சம் மன உறுத்தலாகவே இருந்தது. நானும் சரி அப்படின்ட்டு பரவாயில்லைன்ட்டு வந்தாச்சு. என்னுடைய தகப்பனார் என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டா, எப்போ என் முருகன் கோயிலுக்கு எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வா, பழனிக்கு எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வா. கனவுல வந்து இன்னைக்கு இரவில் வந்து என்னுடைய தகப்பனார்ட்ட எனக்கு வந்து முருகன் கனவுல வந்தாருன்னா, அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மர அலமாரி இருக்கும். அந்த மர அலமாரியில் நாளைக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான செலவுக்குள்ள காசை முத நாளே எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சுட்டு காலையில் நீ இந்த செலவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. அப்போ நான் எனக்கு வந்து கனவுல இந்த மாதிரி முருகன் வந்தாருன்னா மறுநாளே கிளப்பி விட்டுருவாங்க, பழனிக்கு போயிட்டு வா அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்லும் பொழுது நீ வந்து பழனிக்கு போகலான்ட்டு அது கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருந்தது. அப்போ அந்த ஒரு வாரம் தான் இருக்கும். எனக்கு இந்த பிள்ளையாருக்கு செய்யாமல் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டாரு. அர்ச்சனை பண்ணி மாலையை போட்டுட்டு மறுபடி திருப்ப வந்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணார். இதில் நடந்த விஷயம் ஒரு வாரம் தான் இருக்கும். என்னுடைய தகப்பனார் காலமாயிட்டார். அப்போதான் எனக்கு வந்து அது மனசில் வந்து உறுத்துச்சு. அன்னையிலேருந்து எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானை வழிபடாமல் எதையும் செய்கிறதே கிடையாது. இது உண்மையாக நடந்த விஷயம். எனக்கு இப்போ கூட சொல்லும் பொழுது ஒரு மாதிரியாக தான் எனக்கு இருக்கிறது. ஏன்னா விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு மற்ற தெய்வங்களை வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு எந்த விதமான குறையுமே வராது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ வந்து எல்லா கடவுளுக்குமே வந்து ஒரு முகம் இருக்கும். ஆனா விநாயகருக்கு மட்டும் வந்து யானை முகமா இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்க காரணம்?
விநாயகர் பெருமானுக்கு வந்து அந்த யானை முகமாக இருக்கக்கூடியது என்னன்னா, இந்த பார்வதி தேவி முழு முதற் கடவுளாக இருக்குன்னு சொன்னாங்களே, இவர் கைலாய மலைக்கு வரும் பொழுது அசுரனை அந்த அசுரர்களை வென்றுட்டு சிவபெருமான் மேலே வர்றாரு. அப்போ வந்து அந்த யானை முகத்துடைய தலையை வந்து கொய்தர்றாங்க. யானை முகத்துடைய தலையை கொய்தர்றாங்க. கொய்த்து வடக்கு முகமாக படுத்திருப்பார். அப்போதான் சிவபெருமான் சொல்லுவார், இந்த மஞ்சள் விழுதால் உருவாக்கப்பட்ட விநாயகர் பெருமான் விக்னேஸ்வரனை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும், அவருக்கு ஒரு உருவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வடக்கு முகமாக யானை தலையுடன் படுத்திருக்கக்கூடிய அந்த அசுரனுடைய முகத்தை கொண்டு வந்து இங்கே ஒட்டுவாங்க.
அப்ப பிள்ளையாருடைய முகம் அசுரனுடைய முகமா?
ஆமாம், அசுரனுடைய முகமாக அந்த யானை முகமாக அதுதான் வந்திருக்கும். அசுரர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்தது தான் அது. விநாயகர் பெருமானுக்கும் ஆறு படை வீடு உண்டு. ஆமாம், ஆறு படை வீடு உண்டு.
எங்கெங்க இருக்கு?
திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் இருக்கு. அப்புறம் விருத்தாச்சலம், ஆழத்து பிள்ளையார்னு ஒன்று இருக்கு. மதுரையில் நான்காம் படை வீடு, சக்தி விநாயகராக இருக்காரு. திருவாரூர், திருவாரூர்ல ஒரு படை வீடாக இருக்காரு. இருக்கிற ஐந்தாம் படை வீடாக கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி. இப்படி திருநாரை ஆறாம் படை வீடு திருநாரையில் இருக்கார். ஆறு படை வீடுகள் அவருக்கும் உண்டு.
பிள்ளையாருக்கும் ஆறு படை வீடு.
பிள்ளையாருக்கும் ஆறு படை வீடுகள் உண்டு. அதனால் வந்து முழு முதற் கடவுளாக நம்ம இப்போ நிறைய பேர் பையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய பையை உள்ளே வச்சுருப்பாங்க படத்தை. அது உள்ளே வச்சுருந்தோம்னா காரிய சித்திகள் ஆகும். நம்ம போகக்கூடிய விஷயங்கள் எந்த விஷயமே தடை இல்லாமல் நடக்கும் என்பதற்கு விநாயகரை வந்து கண்டிப்பாக ஒரு அரச மரத்துலேயோ வேப்ப மரத்துலேயோ இருக்கக்கூடிய விநாயகர் ஒரு மூணு முறை சுற்றிட்டு போனோம்னா எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயங்கள் கூட எளிதாக மலை போன்றது பனி போல வரும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா அப்போ உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையார் கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய மனசுக்கு ரொம்ப நெருக்கமான பிள்ளையார் கோவில் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல?
எனக்கு பிடிச்சது வந்து குன்றக்குடியில் அடிவாரத்தில் இருக்கார் ஒரு விநாயகர் பெருமான். ஒரு ஸ்லோகம் ஒன்று எழுதிப்பட்டிருப்பாங்க, ஒரு பாடல்.
அது என்னன்னா, முக்திக்கு வித்தே முடிவிலா இன்பமே மும்மூர்த்திகளுக்கும் தித்திக்கும் தேனே தெவிட்டாக்கனியே என் சிற்றறிவாம் புத்திக்கும் ஏற்ற புது விருந்தே குன்றை போற்றுவார்க்கு சித்திக்கும் தோகையடிவாள் விநாயக தேசிகனே.
என்ன பாட்டு சார்?
முக்திக்கு வித்தே முடிவிலா இன்பமுமே, முக்திக்கு வித்தேனா முக்தியை தரக்கூடியவர், முடிவில்லாத இன்பத்தை தரக்கூடியவர். நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, யதார்த்தமா அந்த பார்வதி தேவி வந்து விநாயகர் பெருமானை உருவாக்கினாரு. மும்மூர்த்திகளுக்கும் முக்திக்கு வித்தே முடிவிலா இன்பமுமே மும்மூர்த்திகளுக்கும் தித்திக்கும் தேனே தெவிட்டாக்கனியே. மும்மூர்த்திகள்னா யாரு? பிரம்மா, விஷ்ணு, சிவன்.
விஷ்ணு, சிவன்.
இவங்க மூணு பேருக்குமே தெவிட்டாத கனியா இருக்காராம் அவர். மும்மூர்த்திகளுக்கும் தித்திக்கும் தேனே தெவிட்டா கனியே என் சிற்றறிவாம் புத்திக்கும் ஏற்ற புது விருந்தே. என் சிற்றறிவாம்னா சிவனே சொல்றாரு, என்னுடைய சிற்றறிவால் நீ கணங்களாக பார்வதி தேவிக்கு காவலாக இருந்த பொழுதும் அதை நான் உன்னுடைய உனக்கிட்ட வந்து அன்பா கேட்காம நான் தான் சிவபெருமான் இந்த உலகத்தை ஆளக்கூடியவன் என்ற ஒரு ஆணவத்தால் நான் கேட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த பாடல் அந்த விநாயகர் பெருமான் எல்லாருமே வந்து தொகையடி வர விநாயகர் தேசிகனை வழிபட்டுட்டு தான் மலைக்கு போவாங்க. அது காவடி வருஷா வருஷம் நானூறு காவடிகள் போகும். அந்த விநாயகர் பெருமானை வழிபட்ட பிறகு தான் அதில் போவாங்க. அதில் எனக்கு இன்னொரு விஷயம், அந்த விநாயகர்கிட்ட நடந்த விஷயம் ஒன்று இருக்குது.
என்ன விஷயம்?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்போவுமே காவடி எடுத்துகிட்டு வரேன். ஒரு புது காவடி செய்யணும் அப்படின்ட்டு இது பண்ணேன். ஒருத்தர் செய்ய கொடுத்துருந்தேன். அந்த காவடி வந்து வரல. வந்தால் தான் எடுக்கலாம், விரதம் மூணு மாதம் இருந்தாச்சு. ஆனால் ஒருத்தர்கிட்ட யதார்த்தமாக ஒருத்தர் ஃபோன் பண்ணும் பொழுது, அண்ணே உங்களுக்கு வந்து இந்த விநாயகர்கிட்ட அந்த தோகையடி விநாயகர்கிட்ட ஒரு காவடி இருக்குது, வாங்க நான் கொண்டாந்து தர்றேன் அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தாரு. கோட்டை ஒரு ஊர்லேருந்து கோட்டையூர்லேருந்து அதுக்கு அந்த காவடி கொண்டு வந்து திடீர்னு கொண்டாந்து கொடுத்தாரு. அப்புறம் அந்த காவடி எடுத்துகிட்டு நான் அதை தான் கொண்டு போனேன். ஏன்னா அந்த அந்த விநாயகரை வழிபடும் பொழுது நமக்கு எந்த விதமான சிக்கல், எவ்வளோ பெரிய சிக்கல் இருந்தாலும் அதை நமக்கு ஏதோ ஒரு வழியில் கொண்டு வந்து நிப்பாட்டுவார் அப்படின்ட்டு திருப்பி அந்த இன்னொரு காவடியும் வந்துருச்சு. அதை அந்த கோயிலுக்கே அன்பளிப்பாக கொடுத்தாச்சு.
ஆனா பிள்ளையார் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா இடங்கள்லயுமே வந்து அந்த அருகம்புல் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அந்த அருகம்புல்லை வச்சுதான் பிள்ளையாரை வழிபடுவோம். அவருக்கும் அந்த அருகம்புல்லுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது எப்படி?
அருகம்புல்லுக்கும், அதாவது விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அது ரெண்டாவது எளிமையாக எல்லோருக்கும் வந்து புல்தரையில் கிடைக்கக்கூடிய புல் அது. யாராவது ஒருத்தர் வந்து அந்த புல்லை எடுத்துக்கொண்டே அந்த விநாயகர் பெருமானுக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் அவங்களுக்கு எல்லா வித காரிய சக்திகளும் உண்டாகும். இதை ஒரே ஒரு விஷயம், அதில் ஒரு அருமையான ஒரு கதை இருக்குது. கவுண்டிக முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி வந்து பத்தினி அனுஷி. இவங்க வந்து என்ன பண்ணால், கவுண்டிக முனிவர் எப்பவுமே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை மட்டும் வச்சு தான் பூஜை செய்வார். மற்ற முனிவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பழம் தேங்காய் நெய்வேத்தியம் எல்லாமே வச்சு பண்ணுவாங்க. ஆனால் மன்னர்கிட்ட போய் த அவருடைய மன்னருடைய பொண்ணு புகழை அவருக்கு கவிதை பாடி பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் அந்த கவுண்டிக முனிவர் என்ன பண்ணுவார், மன்னன்ட்ட போய் புகழ்ச்சியாக பேசுறது கிடையாது, அவரை பாராட்டுறது கிடையாது. அப்படி எதுவுமே செய்யாமல் அவர்கிட்ட பொண்ணும் பொருளும் வாங்குறதும் கிடையாது. இப்படி இருக்கிற பொழுது மற்ற முனிவர்களுடைய மனைவிகள் என்ன சொல்கிறாங்க, அனுசையை பார்த்து, நாங்கள்லாம் இவ்வளவு பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வரோம், உங்கள் உன்னுடைய கணவருக்கு அந்த ச சக்தியே கிடையாது, அவருக்கு பிழைக்கவும் தெரியல அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. இதை ஒரு நாள் வந்து தன்னுடைய கணவர்கிட்ட அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து அரசனை வந்து கவிதை பாடியும் அவரை புகழ்ந்து பாடியும் பொண்ணும் பொருளும் வாங்குறாங்க, நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்கன்ட்டு. அப்போ அவர் என்ன கவுண்டிக முனிவர் என்ன பண்ணுவாரோ அமைதியாகவே இருப்பார். அப்போ இந்த அம்மா கோ கோவிச்சுக்கிட்டு இப்படி போயிடும். அப்போ அந்த கவுண்டிக முனிவர் தன்னுடைய இதில் பார்த்துருவார், அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு பெண் வந்து அமைதியாக கோபமாக இருந்தால் அதில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு ஒரு அந்த தினந்தோறும் விநாயகர் பெருமானுக்கு பண்ணக்கூடிய அருகம்புல்ல வந்து ஒரு கட்டை கூட கொடுக்காம ஒரே ஒரு தர்ப்ப புல்லை மட்டும் எடுத்து இதை கொண்டு போய் இந்திரலோகத்தில் உனக்கு வேண்டிய பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வா அப்படிம்பாரு. எல்லா முனிவர்களுடைய மனைவியும் அரசன்ட்ட போய் வாங்கினாங்க. இவர் ஒரே ஒரு புல்லை மட்டும் கொடுத்து இந்திரலோகத்தில் போய் நீ பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வாங்க. அப்போ அந்த மனைவி என்ன பண்ணுறா, அனுஷி என்ன பண்ணுறா, கொடுக்கறதான் கொடுக்குறான், ஒரே ஒரு புல்லை கொடுக்குறானே, ஒரு கட்டு புல்லாவது கொடுத்தாலும் அதுக்கு ஒரு நூறு பொன் பொற்காசுகளாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் சரி, ஆனால் கணவன் சொல்ல அப்போ தட்டாமல் இருந்தாங்க. சரின்ட்டு அந்த ஒரு புல்லை மட்டும் எடுத்துட்டு மேலே கைலாய மலைக்கு போகிறாங்க. கைலாயக்கு போயிட்டு இந்திரன்கிட்ட கேட்கும் பொழுது அவனுடைய காவலாளி அவன் நிப்பாட்டிடுறான். இந்த ஒரே ஒரு தர்ப்ப புல்லுக்காண்டி இது கொடுக்க முடியாது, இருந்தாலும் நான் போய் இந்திரனை கேட்டுட்டு வரேன், இந்திரலோகத்தில் கேட்டுட்டு வரேன்ட்டு போய் கேட்கும் பொழுது அவனும் இந்திரன் வந்து ஏளனமாக சிரிக்கிறான். இந்த ஒரு புல்லுக்கு எப்படி கொடுக்க முடியும், நீ ஒரு புல்லுக்கு அளந்து தர முடியாது, உனக்கு என்ன தேவையோ அதை நான் தர்றேன், பொற்காசு தரவணைக்கிறேன். அப்பதான் அந்த அனுசையை சொல்லுவா, என் கணவர் என்ன சொன்னாரோ அதிலிருந்து நான் மீற மாட்டேன், அந்த ஒரு புல்லுக்கு என்ன வருதோ அதை மட்டும் நீங்க கொடுங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை, அதிகப்படியான இது தேவையில்லை அப்படிம்பாங்க. அப்போ இந்திரன் என்ன பண்ணுவான், ஒரு தராசை எடுத்துட்டு, இந்த நகைக்கடையிலெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, சின்ன திராசு இருக்குது, ஒரு கிராம் ரெண்டு கிராம் திராசு. அந்த திராசை வச்சுட்டு ஒரு பக்கத்தில் தர்ப்ப புல்லை வச்சுட்டு இன்னொரு பக்கத்தில் ஒரே ஒரு பொற்காசை வைப்பான். ஆனால் அந்த பொற்காசு வந்து மேலே தான் நோக்கி இருக்குமே ஒழிய தர்ப்ப அந்த புல்லுனுடைய தட்டு கீழ் நோக்கி இருக்கும். இப்படியே ஒன்று வைப்பான், ரெண்டு வைப்பான், நூறு பொற்காசுகளை வச்சிருவான். நூறு பொற்காசுகளையும் வச்ச பிறகு அந்த தட்டு இறங்காது. சரி, எல்லாருமே அந்த இந்திரலோகத்தில் உள்ள அத்தனை செல்வங்களையும் கற்பதேனு காம விருட்சம் அத்தனையும் கொண்டு வந்து வச்சிருவான். அப்பவும் அந்த தட்டு ஏறல. என்னடா பண்றது, தானும் ஏறி நிற்பான். தன்னுடைய கிரீடத்தையே க கலட்டி அதில் வச்சிருவான். தன்னுடைய கிரீடத்தை கலட்டி வச்சுட்டா அந்த நாட்டையே இந்திரலோகத்தையே அடமானம் வச்ச மாதிரி ஆகி போயிடும். அப்போ அப்பவும் அதுக்கு வந்து ஈடாகாது. இப்போ மும்மூர்த்திகள் முக்கோடி தேவர்கள் அத்தனை பேரும் வந்து அதில் ஏறி நிற்பாங்க. பிரம்மா விஷ்ணு சிவன் அத்தனை பேரும் வந்து ஏறி நின்னாலும் அந்த தராசு மேலே வரல. அப்போ என்னடான்ட்டு அப்போ சிவபெருமான் தன்னுடைய ஞானத்தால் பார்ப்பாரு. பார்க்கும் பொழுது கவுண்டிக முனிவர் அந்த விநாயக பெருமானுக்கு அந்த ஒரு புல்லுனுடைய மகிமையை உலகத்திற்கு தெரிவதற்காக இந்த விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப என்ன பண்றாங்க, இது அப்பவும் அந்த தராசு இறங்க இறங்கலையா, ஆனா அந்த ஒரு புல்லுக்கு சமமான பொற்காசுகள் நம்ம கொடுத்தாகணும். அப்பதான் அந்த மும்மூர்த்திகள் முக்கோடி தேவர்கள் நான்முகன் அத்தனை பேருமே அந்த கவுண்டிக முனிவருடைய ஆசிரம ஆசிர ஆசிரமத்திற்கே வந்துடுறாங்க. ஆசிரமத்திற்கு வந்தால் இதெல்லாம் வந்து யாருக்கு கிடைக்கும்? யாருக்குமே கிடைக்காது. யார்? பிரம்மா விஷ்ணு சிவன் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அத்தனை பேரும் வந்துடுறாங்க. கற்ப காமதேனு கற்ப விருட்சம் அத்தனையும் வந்துடுது. இந்திரலோகம் ஃபுல்லாக வந்துடுது. குபேரன் வந்துடுறான். எல்லாருமே வந்த பிறகு அது எதுவுமே பண்ண முடியல. அப்பதான் அப்ப கவுண்டிக முனிவருடைய மனைவி நினைக்கிறாங்க, தன்னுடைய கணவர் தினந்தோறும் ஒரு அருகம்புல்லை வைத்து இறைவனுக்கு படைப்பதினால் எவ்வளவு பெரிய மகிமை இருப்ப இருக்கு இல்லையா, அந்த மகிமை உலகத்திற்கு உணர்த்துவதற்காகவும் தன்னுடைய மனைவிக்கு உணர்த்துவதற்காகவுமே அந்த ஒரு புல்லை மட்டும் கொடுத்து இந்திரலோகத்துக்கு அனுப்பிச்சாரு. இப்போதான் அந்த மனைவிக்கு தெரியுது அப்பேற்பட்ட சக்தி அந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. அதனால் யார் எங்கே போனாலும் சரி, ஒரே ஒரு அருகம்புல்லை எடுத்து பசுமாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை விநாயகர் பெருமானுக்கு அவருடைய காலடியில் வச்சுட்டு வழிபட்டால் எல்லோருக்கும் காரிய சித்தியமாகும்.
பார்க்கிற எல்லாருக்குமே வந்து ஏன் பிள்ளையார் முழு முதற் கடவுளா இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும்.
கடவுளா
நன்றி சார்.
கண்டிப்பாக நன்றி.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.